எங்கள் பாண்டி மாமா வந்து அக்னி வீரன் சாமியாடி. அவங்க வந்து பார்த்திங்கன்னா திருவிழா முடிஞ்சு இன்றைக்கி வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு செய்முறை செய்கிறதுக்காண்டி நாங்கள் போயிருந்தோம். ஸோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி சரியான கறி விருந்து. அது என்ன செய்முறைன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வந்து சின்ன வயசில் வந்து எங்கள் மாமாவுக்கு வந்து அடுத்த கலரிக்கு வந்து காப்பு போடுறேன்னு வந்து நேர்ந்துக்கிட்டாங்க. அதாவது காப்புனா தேவர் கடா அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுதான். பட் அதை வந்து இந்த திருவிழாவுக்கு எங்கள் அம்மா வந்து என்கிட்டலாம் சொல்லவே கிடையாது. நான் சின்ன வயசில் அரௌண்டு எனக்கு ஒரு 11, 12 வயசு இருக்கும். அப்போ வந்து எங்கள் அம்மா சொன்னது எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. அதை மெமரியில் வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், இந்த திருவிழான்னு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு ஷார்ட் நோட்டீஸ் கிடச்சிது. கிடச்சப்பயே நான் வந்து அதை வந்து போய் வாங்கிட்டேன், தேடி பிடிச்சி வாங்கிட்டேன். பட் எங்கள் அம்மா கிட்ட சொல்லவெல்லாம் கிடையாது நான் வாங்கினதை, சஸ்பென்ஸாக இருக்கட்டும் அப்படின்னு. ஏன்னா எங்கள் அம்மாவோட ஆசையை வந்து நம்ம தான் நிறைவேற்றணும். எங்கள் அம்மாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் தான், எங்கள் மாமாவுக்கு சர்ப்ரைஸோ இல்லையோ, எங்கள் மாமா பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எங்கள் மக்கள், அதாவது அவங்களோட அக்கா தங்கச்சி பசங்க எல்லாத்துக்குமே எங்கள் 2 மாமாவும் நல்லா சீர் செஞ்சே சிறப்பாக செஞ்சவங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீர்னா எப்படி செய்ய மாட்டாங்க, அதாவது எப்படி நடக்க விட்டு இந்த ஆட்கள் வந்து அவங்க வரிசையை அந்த லைனில் வந்து நம்பர் ஆஃப் ஆட்களை வந்து கூட காட்டணுங்கிறக்காண்டியே சீர் செஞ்சவங்க. இவ்வளோக்கு அவர் பெருசாக படிக்கல எங்கள் மாமா, பாண்டி மாமா 10வது வரைக்கும் தான் படிச்சிருந்தார். பட் அவர் கஷ்டப்பட்டு உழைச்சி விவசாயம் பார்த்து கூலி வேலை பார்த்து அவ்வளோ சீர் செஞ்சாப்புல. ஃபாரினில் போய் கொஞ்ச நேரம் வேலை பார்த்தாப்புல, செஞ்சு அவ்வளோ சீர் செஞ்சவர். அவருக்கு எங்கள் அம்மா வந்து அவங்க எங்கள் அம்மாவோட ஆசையை நிறைவேற்றிருச்சு. எங்கள் அம்மா கையால் காப்பு போடுது. இது வந்து எங்கள் அம்மாவுக்கே ஒரு சர்ப்ரைஸ் தான். இப்போ நம்ம சீர் செய்கிறதெல்லாம் பெருசு இல்லை. ஏன்னா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி கல்யாணத்தப்போ கிட்டத்தட்ட 5 பவுன் கிட்ட நகை போட்டாங்க. இவங்க அப்போதைக்கு விவசாயம் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பெரிய விஷயம். எப்படி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏதாவது நிலங்கள வச்சு அப்படி தான் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் தாத்தா எங்கள் 2 மாமாவும் சேர்ந்து. பட் அதெல்லாம் பெரிய விஷயந்தான். ஸோ அதுக்கு இதெல்லாம் வந்து சும்மா. அது மட்டும் கிடையாது, எங்களோட ஒவ்வொரு விசேஷத்துக்கும் அவர் கொண்டு வர சீர் இருக்கே, இவங்க அட்டாட்டிலேருந்து அந்த வெடியை போட்டு அந்த ஆட்கள் வரிசையாக குத்து விளக்கு அது இதுன்னு சொல்லி தாம்பூலத்தில் நகை இதெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படி வரிசையாக வருவாங்க. அந்த சீரை பார்க்குறதுக்கே வந்து ஒரு தனி அழகு தான் அவங்க கொண்டு வர்றது. எங்கள் மாமா வந்து அதில் வந்து பயங்கரமாக பண்ணுவார். ஸோ அந்த வீடியோவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும், அந்த காலத்தில் அவங்க கொண்டு வர சீர்கள்லாம். ஸோ அவருக்கு ஒரு சின்ன கிஃப்ட்டு. அதுவும் எங்கள் அம்மா வந்து சின்ன வயசில் சொன்னதை நான் ஞாபகம் வச்சு வாங்கிட்டு வந்தேன். ஸோ எங்கள் அம்மாவை சந்தோஷப்படுத்தணும் தான்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நன்றி கடன் தான். நம்ம வாழ்க்கையில் வந்து யார் யாரெல்லாம் நமக்கு நல்லது செஞ்சாங்களோ சின்ன வயசுலேருந்து அவங்களுக்கு வந்து அதை திருப்பி கொஞ்சமாவது செய்யணுங்கிற ஒரு சின்ன விஷயந்தான் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. ஸோ நமக்கு யார் யார் ஹெல்ப் பண்ணாங்க, என்ன பண்ணாங்கன்னு எப்பயுமே வந்து லைஃப்பில் வந்து மறந்துடக்கூடாது. ஏன் சொல்கிறேன்னா, நம்ம வந்து அப்படி தானாக முளைச்சி வந்து சுயம்புலிங்கம் கிடையாது. நம்மளோட அம்மா அப்பா, நம்மளோட வாத்தியார்கள், நம்மளோட சொந்த பந்தங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்மளோட வேலை பார்த்தவங்க எல்லாருமே ஒவ்வொரு விதத்திலும் நமக்கு உதவி செய்வாங்க. நம்மலாம் வந்து யாருமே வந்து சுயமாக வந்துட்டேன்னு சொன்னால் that is totally wrong. யார் எப்படினாலும் வாழ்க்கையில் வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்தவங்களும் ஏணிப்படியாக தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயத்த நம்மளை வந்து அப்படி தூக்கி விடுறதுக்கு படியாக இருந்திருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் என்றைக்குமே வந்து மறந்துடக்கூடாது. அதுக்கு தான் வந்து இந்த நன்றி கடன். அதாவது எங்கள் அம்மாவோட ஆசை இது வந்து. இது வந்து சும்மா எங்கள் மாமாவுக்கு செய்கிறதெல்லாம் வந்து சின்ன விஷயம். இதெல்லாம் நான் செஞ்சதெல்லாம் சிறுசு. இந்த ஃபோட்டோவில் இருக்காங்கல்ல, அவங்க தான் என்னோடய தாத்தா, எங்கள் அம்மாவோட அப்பா. அவங்க சின்ன வயசு ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தேவர் மாதிரியே ஃபோட்டோ இருக்கும். முத்துராமலிங்க தேவர் மாதிரியே இருப்பாப்புல, ரிசம்பிளன்ஸ் முடியெல்லாம் வச்சு பயங்கரமாக. ஆனால் எங்கள் தாத்தாவை பார்த்தீங்கன்னா வயசான காலத்தில் நான் வந்து அவங்களுக்கு எதுவுமே செய்யாமல் விட்டுட்டேன். எனக்கு அவ்வளோ மெச்சூரிட்டி இல்லையா, நம்ம தாத்தாவுக்கு செய்யணும், கவனிக்கணும். ஏன்னா எங்கள் தாத்தானா என்னை பயங்கரமாக கவனிச்சார். இவர் மாதிரி ஒரு மரியாதையாக குழந்தைங்கள கூட வாங்கையா போங்கையா அப்படின்னு தான் பேசுவாங்க. எங்கள் தாத்தா மாதிரி ஒரு நல்ல ஆளை பார்க்க முடியாது. அவங்க பேர் வந்து கடகார அழகப்பன்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்கள் அம்மா வந்து அடுத்த கிளறி எப்போ வந்து நான் வந்து உனக்கு வந்து காப்பு போடு அப்படின்னு பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதை வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். நான் அவ்வளோதான், சின்ன விஷயந்தான் இது. ஸோ இன்னும் வந்து பல கலைகளுக்கு நல்லா சிறப்பாக செய்கிறதுக்கு கடவுள் வந்து நம்ம எல்லாரையும் நல்லபடியாக வைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இதுதான் எங்கள் தாத்தா மாமா அவங்களோட பூர்வீக வீடு. இந்த ஓட்டு வீட்டில் தான் நான் வந்து பிறந்தேன். இதுதான் நான் பிறந்த இடம். இது எங்களோட ஆயா நிற்கிறாங்க. அதுக்கு பின்னாடி அங்கே உள்ளே இருக்கிறது வந்து எங்கள் பாட்டையாவோட ஃபோட்டோ. இந்த மதுரை மாவட்டத்தை சுற்றி இருக்க எல்லா அப்பத்தா ஆயா எல்லாம் கட்டுற இந்த சேலைக்கு பேர் தான் சாரதி சேலை, the best. அந்த மாதிரி ஒரு அயன் லேடி எங்கள் ஆயா. அவங்க தான் வந்து வில்லேஜ் பிரசிடென்ட் இப்போது. இதுதான் எங்கள் பாட்டையா. இந்த இடம் தான் நான் வந்து பிறந்த இடம். எங்கள் ஆயா எப்படின்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன வயசில் காட்டுக்குள்ளே முக்குளிப்பான், காடை இந்த மாதிரி இதெல்லாம் சமைச்சு ஒவ்வொன்றா கொடுப்பாங்க, அப்படி பிரித்து கொடுப்பாங்க. இதான் என்னோடய தாய் மாமன் மோகன் மாமா. அவங்க பின்னாடி இருக்கிற என்னோடய சித்தப்பா. இதான் என்னோடய மோகன் மாமா. இவங்க வந்து எம்ஃபில் படிச்சிருக்காங்க.
இவங்க தான் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த அரிட்டாபட்டியில் என்னோடய ஆசையை வந்து நிறைவேற்றி வச்சது. எப்படின்னா எனக்கு வந்து முதல்ல ஒரு 1.5 ஏக்கர் நிலம் வாங்குறதுக்கு இவங்க தான் வாங்கி கொடுத்தது அந்த நிலத்தை. ஸோ என்னோடய ஆசை நிறைவேறதுக்கு காரணம் என்னோடய மோகன் மாமா தான். அதில் சிவப்பு கலர் சட்டை போட்டிருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து என்னோடய மோகன் மாமா. பக்கத்தில் இருக்கிறது என்னோடய சித்தப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கல்லால் ஆன வீடு வருதா, இந்த வீடு தாங்க எனக்கு சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தி வந்து இங்கே தான் எனக்கு வந்து ஆப்பம் வாங்கி கொடுத்து ஊட்டி விடுவாங்க. இவங்க வந்து ஆப்பக்கார ஆச்சி வீடு. இங்கே வந்து ஆப்பம் நல்லா சுடுவாங்க. இவங்களோட ஆப்பம் வாங்கி தான் எனக்கு சின்ன வயசில் ஊட்டி விடுவாங்க எங்கள் சித்தி. எங்களோட சனக சித்தி தான் ஆப்பம் வாங்கி எங்களுக்கு ஊட்டி விடுவாங்க. எனக்கு பார்த்திங்கன்னா அந்த சின்ன வயசுலேயே இந்த ஃபோட்டோகிராஃபி எல்லாம் பயங்கர ஆர்வம். அதுக்கு காரணமே என்னோட பாண்டி மாமா தான். அவர் தான் எனக்கு மொத மொத யாஷிகா கேமரா வாங்கி கொடுத்தாரு. ஸோ அப்போயே அந்த ஃபோட்டோ கீட்டோலாம் எடுப்பேன். பட் அந்த கேமரா வந்து நான் வந்து ஸ்ரீஹரிகோட்டாவில் தொலைச்சிட்டேன், அது வேறு. இது பார்த்திங்கன்னா எங்கள் சாந்தி சித்தி, நலாயணி சித்தி, எங்கள் அக்கா, எங்கள் மாமா, என் தம்பி ஒய்ஃபு, எங்கள் ஆயா, எங்கள் அம்மா எல்லோரும் இருக்காங்க. எதுக்கு இப்போ எங்கள் மாமா வீட்டுக்கு வந்திருக்கோம்னா, எங்கள் மாமா வீட்டில் பார்த்தீங்கன்னா கறி விருந்து. இப்போ அந்த திருவிழா முடிஞ்சிச்சுல, ஸோ திருவிழா முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வீட்டில் வந்து கறி விருந்து போடுறாங்க. பட் ஆனால் தாய் மாமனோட கறி விருந்து சூப்பர் தான். பட் ஆனால் ரெண்டு மாமாவும் ஒரே நாளில் கறி விருந்து வச்சுட்டாங்க. பட்டு ரெண்டு வீட்லேயும் சாப்பிட்டே ஆகணும்ல, முறைன்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ ரெண்டு வீட்லேயுமே வந்து செமையாக பண்ணியாச்சு. இந்த மாமா வீட்டில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மட்டன் சுக்கா, மட்டனில் உள்ள எல்லா ஐட்டமும் போட்டாங்க. Briyani, மட்டன் Briyani செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. எங்கள் பாண்டி மாமா வீட்டில் சிக்கனில் உள்ள ஐட்டம், நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி இது அந்த மாதிரி போட்டாங்க. ஸோ இன்றைக்கி ஒரு புடி தான் சாப்பாடு செம்மையாக சாப்பிட்டாச்சு. இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு விசேஷத்துக்கெல்லாம் வந்து எங்கள் மோகன் மாமா தான் சொல்லுவாப்புல, எந்த சமையலில் வந்து நம்ம சூஸ் பண்ணணும் அப்படின்னு. வீட்டு விசேஷத்துக்கு மட்டும் இல்லை, யார் கேட்டாலும் எங்கள் மோகன் மாமாவுக்கு தான் கேட்பேன், எந்த சாப்பாடு போடலாம், யாரை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு. அவங்க தான் வந்து பர்ஃபெக்டாக இந்த சாப்பாடு விஷயத்தில் பர்ஃபெக்டாக சொல்லுவாங்க. அவங்க தான் பார்த்தீங்கன்னா எங்களோட கல்யாணத்துக்கு எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது எல்லாமே. கல்யாணம் எந்த விசேஷம்னாலும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா மணப்பட்டியை தான் அவங்க சூஸ் பண்ணுவாங்க. மணப்பட்டியில் யார் பெஸ்ட்டோ அதை தான் வந்து எங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு வந்து எங்கள் மாமா வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க.
அதுவும் சாப்பாடெலாம் பார்த்தீங்கன்னா மணப்பட்டி சாப்பாடெலாம் சொல்லவே வேணாம், செமையாக இருக்கும். எங்கள் வீட்டில் வர ஒவ்வொரு விசேஷத்துக்கும் வந்து மணப்பட்டி சமையல் தான் வைப்போம். மட்டனில் உள்ள அம்புட்டு வெரைட்டி இருக்கும் அதில். மதுரைனாவே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு தான். அந்த சாப்பாடு வந்து மதுரை சாப்பாடு அடிச்சிக்கவே முடியாது. அதுவும் மணப்பட்டி சமையல் சாப்பாடை வந்து யாரும் வந்து சவுத் இந்தியாவில் அடிச்சிக்கவே முடியாது. ஸோ நீங்கள்லாம் வந்து ஏதாவது வீட்டில் விசேஷம் வச்சிங்கன்னா மணப்பட்டி சமையலை வந்து பண்ணி பாருங்கள், யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும் சாப்பாடு. அதே மாதிரி தான் ரெடி பண்ணியிருந்தாப்புல எங்கள் மாமா அந்த வீட்டு விசேஷம் முடிஞ்சோடனே அருமையாக இருந்தது சாப்பாடு. இந்த சாப்பாடு பார்த்தீங்கன்னா மாங்குளம் ராஜாபாய் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து வளர்நகரில் இருக்காங்க. எங்கள் மாமாவோட ஃப்ரெண்டு, அவங்க ரெடி பண்ண சாப்பாடாக நல்லா இருந்தது, அருமையாக இருந்தது. அங்கே சாப்பிட்டு முடித்தோடனே எங்கள் பாண்டி மாமா வீட்டுக்கு வந்தாச்சு. அதுக்குள்ளே இங்கே வந்து கோழி, நாட்டுக்கோழி சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே நெக்ஸ்ட் ரவுண்டு ஒரு பிடி பிடிச்சாச்சு. பட் ஒரே நாளில் இது கொஞ்சம் ஓவர் தான், இருந்தாலும் வந்து முறையை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம்ல. பட் இந்த வீடியோலாம் எதுக்கு போடுறேன்னா, நம்ம வாழ்நாளில் பார்த்தீங்கன்னா சொந்த பந்தங்களுக்கு கிராமத்தில் போய் நல்லா இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டு சொந்த பந்தங்களோட கொஞ்சம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணாலும் கண்டிப்பாக வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். அப்படி ஸ்பெண்ட் பண்ணுறோமோ இல்லையோ நம்ம கிராமங்களுக்கு போயிட்டு வரணும். அப்போ தான் அந்த, ஏன்னா நம்ம அங்கே நம்மெல்லாம் வந்து கிராமத்துலேருந்து தான் வந்து டவுனுக்கு வந்தவங்க. ஸோ கிராமம் தாங்க இந்த நாட்டோட வேர். அந்த வேரை வந்து அடிக்கடி போய் பார்த்துட்டு வரணும் நம்மெல்லாம். அரிட்டாபட்டி மக்கள் பசங்க எல்லாட்டையும் கேட்டுக்கிறதுன்னா இந்த மாதிரி நல்லா படிக்கணும். படித்து இந்த ஊர் கிராமம் சுற்றி உள்ள கிராமம் எல்லாத்தையும் காப்பாற்றணும். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேலூரை சுற்றி உள்ள கிராமங்களை பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக கருங்காலக்குடி அந்த ஊரில் உள்ள அதுவும் மலைகள்லாம் பார்த்தீங்கன்னா காண தரமாட்டமாக ஆயிடுச்சு. மேலூரை சுற்றி மலைகள்லாம் பார்த்தீங்கன்னா தரமாட்டமாக ஆயிடுச்சு குவாரிக்காண்டி. ஸோ நம்ம கவர்மெண்ட்டை கெஞ்சி கேட்டுக்கிறது என்னென்னா, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. இந்த மாதிரி மலைகள்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் பார்த்து உருவாக்குறாங்க, ஆர்டிஃபிஷியலாக உருவாக்கி அதை போய் மக்கள்லாம் பாதுகாக்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுறாங்க. இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா அதை பூரா அதோட அருமை தெரியாமல் நம்மலாம் வந்து வேலிக்குள்ள கல்லுக்காலுக்கும் மற்ற பயன்பாடுகளுக்கும் அதை நம்ம வந்து மலையை உடச்சிக்கிட்டு இருக்கோம். அது தப்பு. ஸோ மக்கள் நம்மளும் திருந்தணும்.